அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரண குடிமகன் மேல ஒரு சாதாரண பொதுஜனங்க, அந்த பொதுஜனத்து மேல இப்படி எல்லாம் தாக்குதல் பண்ணுவாங்களா? அதிகாரம்னு ஒண்ணு வந்துட்டா என்ன வேணாலும் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மக்கள் எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த வீடியோ வைரல் ஆயிடுச்சுங்க. ரொம்ப நாம அந்த இடத்துல வச்சு பார்க்க வேண்டிய கட்டாயத்துல எல்லாரும் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. எல்லாரும் நாம அந்த இடத்துல இருந்தா என்ன நடக்கும், எல்லாரும் நாம அந்த இடத்துல இருந்தா உங்ககிட்ட அதிகாரம் இருந்தா எது வேணாலும் எங்களை பண்ணுவீங்களா, என்ன ஒரு நியாயத்தை தானே கேட்கிறாரு. நியாயத்துக்குள்ள ஒரு நியாயஸ்தரா வர்ற நீங்க அந்த இடத்துல என்ன செய்யணும், என்ன சொல்லி இருக்கணும், ஆனா நீங்களே அதை பேசுறீங்களே அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்து மக்கள் வரப்புல அந்த வீடியோக்குங்கள அத்தனை கமெண்ட்ஸை பார்க்க முடியுது. அதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம், யாரு எங்க அப்படின்ட்டு. ஒரு சம்பவம் மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு சம்பவம் கிட்டத்தட்ட 50-60 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, அதுவும் அக்ரிமெண்ட் ப்ராப்பரா போட்டு அப்படி இருந்துமே முறையா நீ என்ன சொல்றது, நான் அப்படிதான் உடைப்பேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணிருக்கிறாங்க. அவங்களும் ஒரு அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் இருந்தாலும் அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். நாம நம்மளை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நியாயமா இருக்கணும். மக்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. நாமளும் மக்கள் நல்லா இருந்தாதான் மக்கள்ல ஒருத்தனை நாமளும் நல்லா இருப்போம். இன்னைக்கு அவங்களுக்கு வர்ற பிரச்சனை நாளைக்கு நமக்கு கொஞ்ச தூரத்துல அதான் சொன்னாரு, பக்கத்து வீட்டுல தீ எரியும் போது இப்ப அணைச்சிக்கோ, அப்பதான் நல்லது. நம்ம வீட்டுல தீ பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருந்துகிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. உடனடியே நம்ம வீட்டுல தீ பிடிக்கிறதுக்கு இப்படி செகண்ட் ஆகாது. ஓகே, இதை பத்தி இந்த ரெண்டு வீடியோ பத்தி பேச வேண்டிய சூழ்நிலை, இதனால என்ன ஆனாலும் பரவாயில்ல. ஓகே, இந்த வீடியோ ஒரு பக்கம் பேசிட்டு இந்த ஒரு கண்டென்ட் பேசிட்டு அடுத்து நாம வந்து தமிழக வெற்றி கழகத்தை பத்தி திரும்பணும்னு வச்சுங்களேன். அங்க sengottaiyan அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு உருக்கமானதா வச்சுக்கோமே. அவர் பேசின விஷயங்கள் நான் ஒரு திக்கற்ற நிலையில இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி இருங்க, அதை பத்தி டீட்டெயிலா பேசினாதான் அது கொஞ்சம் சூட்டபிளா இருக்கும். ஏன்னா அவர் அப்படி பேசி வச்சிருக்காரு. ஓகே, இதையெல்லாம் தாண்டி தமிழக வெற்றி கழகத்திற்கே ஒரு விஜய் அவர்கள், பாரு ஒரு மாசம் உங்களுக்கு டைம், அந்த ஒரு மாசத்துக்குள்ள உங்களை திருத்திக்கோ, இல்லைன்னு வச்சுங்க திருத்தப்படுவீர்கள் அப்படின்னு யாரோ சொன்ன மாதிரி தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்திற்குள் இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு. அதையெல்லாம் நம்ம ஆதவ அர்ஜுனா அவர்கள் வந்து எடுத்து காட்டி தளபதி விஜய் அவர்கள் வந்து இப்படி சொல்லியிருக்காரு, ஒரு மாசம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் வந்திருக்கு. எதுக்காக ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பார்ப்போம். இது தேர்ட் செக்மெண்டா வந்தா கூட ரொம்ப ஹாப்பி தான், முதல் செக்மெண்ட் வந்தாலும் ஓகே தான். ஆனா மொத்தத்துல தமிழக வெற்றி கழகத்தில் ரெண்டு சம்பவங்கள், அதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். ஓகே, முத முறையா நீங்க இந்த சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும். அதே சமயத்துல வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு சென்றடையும். நாம சொல்ற விஷயம் இன்னும் பல பேருக்கு சென்றடையும் சொல்லிட்டு விஷயத்துக்குள்ள போயிடலாம். ஓகே, விஷயம்னு பாத்தீங்கன்னா மொதல் விஷயம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு சம்பவம், ஆனா ஒரு அதிகார வர்க்கம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதிகார வர்க்கம் என்ன அப்படின்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கங்க. ஓகேவா? எந்த அதிகாரம் இப்ப இருக்கு, அந்த அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் ஒரு பக்கம் என்னடானா நம்ம பொது இப்ப நானு இல்ல நீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க நிறைய பேர் பாப்பீங்க நம்ம சேனல்ல வீடியோ பாக்குறீங்கன்னு வைங்களேன். நீங்க இண்டிவிஜுவலாவே நீங்க நினைச்சுக்கோங்க, நாம ஒரு இடத்த வண்டிக்கு போயிட்டே இருக்கிறோம். லாஸ்டா வந்து விசிகா நம்மளோட மதிப்புக்குரிய தொல் திருமாவளவன் ஐயா வண்டி வந்து அங்க மோதிச்சு மோதல அப்படின்னு ஒரு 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 விஷயம் போயிட்டு இருந்துச்சு. அதை பத்தி நம்ம வீடியோ போட்டோம். அதே மாதிரி இன்னைக்கு பொது ஜனங்க ஒருத்தர் போயிட்டு இருக்கிறாங்க, போய் அங்க இடிச்சதா இடிக்கலையா, இடிக்கலைன்னு இவரு சொல்றாரு, இல்ல இடிச்சுதா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த அதிகார வர்க்கம்னு சொல்றோம்ல, அந்த வர்க்கம் வந்து இல்ல இடிச்சது அப்படின்னு. சரி ரைட்டு, இடிச்சது இடிக்கல. ஆனா தகாத வார்த்தையில பேசுறது எந்த விதத்துல நியாயம்? ஓகே, தகாத வார்த்தையிலையும் பேசிட்டீங்க, ஆனா எந்த விதத்துல நியாயம்? ஒருத்தர் அடிக்கிறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கொடுக்கல. ஈவன் நம்ம இதுக்கு அரசியலமைப்பிலேயே யாரையும் அடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அன்டில் அவங்க வந்து ஒரு பர்மிஷனோட வாங்கி துன்புறுத்தவே கூடாது சொல்ல போனா. அது மாதிரி ஒரு விஷயங்கள் தான் இங்க நடந்துகிட்டு இருக்கும்போது வண்டியில போகும்போது தெரியாது இடிச்சு அவங்க இருந்துகிட்டு சொல்லி இடிக்கலன்னு சொல்ல, இல்ல அவங்க வந்து அந்த வார்த்தை நாம சொல்லக்கூடாது, அது மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்றேன். இந்த வீடியோல பாருங்களேன், இந்த வீடியோல
அவ்வளோ அடி அடிச்சுட்டாரு. என்ன ரோட்ல எதுக்கு நான் அடிக்கணும்?
சரி, என்ன ரெடி பண்றேன்? ரெடி பண்றேன்.
என்ன ரோட்ல எத்தனை பேர் அடிக்கணும்?
டேய், சும்மா பார்த்தா சொல்லினே இருக்கிற பெரிய மயிர் மாதிரி
நோ கேமரா வீடியோ எடுத்திருக்காங்க, கேமரா வீடியோ
இருக்கிறாங்க,
பேசினுக்கிற
எடுத்திருக்காங்க.
யோசிச்சு பாருங்க.
சொல்றது என்ன?
இப்படி எல்லாம் பேசி அவர் திட்டி அது மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நியாயஸ்தரா அதிகார வர்க்கத்தில் இருக்கிற ஒரு வட்ட செயலாளர் அவரு அங்க வந்து கேட்கற. நான் உண்மையிலுமே அந்த முத முறையா அந்த வீடியோ பார்க்கும்போது அப்பா ஒரு நியாயஸ்தரா ஏதாச்சும் ஒண்ணு இவருக்கு வந்து நியாயம், அவர் சைட்லயே தப்பு செஞ்சிருந்தாலும் இவர் வந்து போப்பா தம்பி போங்க போங்க போங்க, ஏதோ தெரியாது இடிச்சிருச்சு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தா திடீர்னு அப்படியே மாறிட்டாருங்க. அவரும் அதே வார்த்தை சொல்றாரு, அதே இது திட்டுறாரு, நான் பாரு உக்காதவையே அப்படின்னு சொல்றாருங்க. இது எல்லாத்தையும் நாம கனெக்ட் பண்ண முடியுதுன்னா நமக்கே அந்த இடத்துல இருந்தோம்னா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற. அதுக்காக தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யூடியூப்ல எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்ப பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்துல ஒரு மனுஷனா நாம இந்த நடமாடணும் அப்படின்னா அதிகார வர்க்கத்துக்கு அவங்க அதிகாரம்னா அதிகாரம் செலுத்த எதுக்கு வந்தாங்க? மக்களின் மீது அதிகாரம் செலுத்தவா? கிடையவே கிடையாது. தவறு செய்பவர்கள் மீது அதிகாரம் செலுத்தணும். தவறு எதுக்கு செய்யறாங்க? நம்மளோட சொசைட்டி மக்கள் மீது மக்களுக்கு ஒரு துன்புறுத்தல் நடக்கும் போது அந்த இடத்துல எவன் தப்பு செய்யறானோ அவன் மீது அதிகாரம் செலுத்தி சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஆனா சாதாரண மனுஷங்க பாவம் அன்னாடங்காட்சின்னு சொல்றாங்களா, அது மாதிரி சர்வைவல். எல்லாருமே அன்னாடங்காட்சி தான். சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை செய்யறோம்னு அன்னாடங்காட்சி தான். அவன் அன்னன்னைக்கு சம்பாதிக்கிற சம்பளத்தை கொண்டு போய் இஎம்ஐயோ எதோ எதுலயோ ஒண்ணு போட்டு வச்சு அவன் சர்வேல பண்ணிட்டு இருக்கிறான். சொல்ல போனா இந்த உலகத்துல எல்லாருமே அன்றாடங்காட்சி தான். ஈவன் அரசியல்வாதி கூட அன்னன்னைக்கு அவன் அரசியல் பொழப்பு நடத்துறதுக்கு அவன் ஒரு அன்றாடங்காட்சி. இந்த பக்கம் இருக்கிற எந்த ஒரு நடிகரா இருந்தாலும் அவங்க நடிக்கிறது ஒரு அன்றாடங்காட்சி. இது மாதிரி அன்னன்னைக்கு நடக்கிறது அவன் செஞ்சுக்கிட்டு தான். அன்றாடங்காட்சிங்கிறது கேவலம் கிடையாது, அன்னன்னைக்கு நடக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும் போது அவர் நியாயஸ்தரா வந்து ஒரு தட்டி கொடுத்து, இல்ல அவர் சாதாரண வார்த்தையில வான் பண்ணி, இல்லப்பா தெரியாது நீ கூட அடிச்சிருப்பா, அவர் கூட தெரியாது பேசியிருக்கலாம், உடுப்பா என்னப்பா நான் கட்சிகளை இருந்துகிட்டு இப்படி நீ அப்படி எதையோ ஒண்ணு நல்லது சொல்லி இது மாதிரி தவறு நடக்கக்கூடாது, அவர் மேலேயே அந்த யார் சொன்னால அந்த பையன் மேலேயே தப்பே இருந்தாலும் நீங்க வந்து ஒரு வான் பண்ணி நீங்க ஏன்னா ஒரு ஒரு முன்காட்டி, அதாவது ஒரு நமக்கு ஒரு வழிகாட்டியா நீங்க முன் உதாரணமா இருந்திருக்கணும். ஆனா நீங்களே அப்படி திட்டும் போது பாக்குற ஜனங்களுக்கு நீங்க பண்ண விஷயம் எவ்வளவு அந்த இடத்துல மட்டும் போயிடாது. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தர் கையிலயும் போன் இருக்குது. அவங்க எடுத்து போடும் போது உங்களை சார்ந்த கட்சிக்கு என்ன ஒரு பேர் வாங்கி தரும் யோசிச்சு பாருங்க.
உங்களை சார்ந்த கட்சி உங்களால் அந்த கெட்ட பெயர் வருமா வராதா, நீங்க செய்யற தவறு தலைமைக்கு எவ்வளவு ஒரு பிரச்சனை உருவாக்கும்னு சொல்லிட்டு வரும் காலங்களே தெரியும். ஏன்னா இது வந்து கண்டிப்பா இது ஒரு சாதாரண விஷயமா இல்லை, அதுவும் எலெக்ஷன் டைம்ல பார்த்து நடக்கணும் அப்படிங்கிறதா ரொம்ப பெரிய விஷயமா எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ஈரோடு நசிபாளையமும் ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா பேக்கரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு ஒரு மனுஷன். அவர் பேர் எக்ஸாக்டா தெரியல. அந்த மனுஷனுக்கு வந்து கிட்டத்தட்ட 60 லட்சம் 50 லட்சமோ என்னமோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லிக்கிறாங்க. அது யாருக்கோ வந்து கான்ட்ராக்ட், அதாவது ரெண்டு பேருக்கு மியூச்சுவல் அக்ரிமெண்ட் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த மியூச்சுவல் அக்ரிமெண்ட் போட்ட ஆப்போசிட் பர்சன் வந்து இறந்துடுறாங்க. அந்த இறந்தவரோட மாமன் பையனோ அக்கா பையனோ அது மாதிரி வந்து மாமன் முறை ஆகுது மொத்தத்துல. அந்த அவர் வந்து இனிமேட்டுக்கு அவர் இறந்துட்டாரு, இனிமேட்டுக்கு நான் தான் அப்படிங்கிற மாதிரி பேசி அந்த பேக்கரிக்கு நான் தான் ஓனர், இனிமேட்டுக்கு வாடகை அப்படிங்கிற மாதிரி தாறுமாறா வாடகையில ஏத்தி விட்டு நீ இன்னைக்கு கட்டணும் நாளை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கடிச்சு அந்த மனுஷனும் வந்து என்னடா பண்றது, இதுதானே நம்ம சர்வைவல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாடகையும் கொடுத்து, அதாவது முன்னாடி பின்னாடி கொடுக்க வேண்டிய வாடகையை முன்னாடியே கொடுத்து, அதை மீறி நல்லா ஒரு ஏன்னா இவ்வளவு பெரிய டெவலப் ஆயிருக்குது இந்த பேக்கரி அப்படின்னு சொல்லிட்டு அதை துரத்தி விடுறதுக்கான ஒரு குறிக்கோளா இருந்த அந்த அதிகார வர்க்கத்தை சேர்ந்த அந்த 1வது வார்டு உறுப்பினர் இவரு வந்து இன்னைக்கு அவரு வச்சிருக்கிற அந்த பேக்கரியை அடிச்சு உடைச்சி சேதாரம் பண்ணிட்டு போயிட்டுறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நாம ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கும் போது நம்மளால தொழில் செய்ய முடிய இந்த நாட்டுல சுதந்திரம் நமக்கு 1947 கிடைச்சிருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நாம ஒரு சுதந்திரமா ஒண்ணு செயல்பட முடிய சூழ்நிலை நடக்குது. நாம கடையை வச்சு ஒரு தினமும் ஒரு சர்வேலுக்காக சம்பாதிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க உங்க இஷ்டத்துக்கு அடிச்சுட்டு போறீங்கன்னா அது இத்தனைக்கும் வந்து அவர் நாம் தமிழர் கட்சியோட பொறுப்பாளர் அப்படின்னு வர சொல்லிக்கிறாங்க. ஒரு கட்சியில ஒரு பொறுப்பாளராவோ இல்ல ஒரு கட்சி பின்பலம் இருக்கக்கூடிய மனுஷனுக்கே இந்த நிலைமைனா ஒரு சாதாரண மனுஷனை யோசிச்சு பாருங்க. நாளைக்கு வந்து பிரச்சனைனா பின்னாடி வந்து அந்த கட்சி நிற்கும். ஆனா ஒரு சாதாரண மனுஷன் யாருமே வந்து நிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கிற மனுஷனுக்கு என்ன ஒரு உத்தரவாதம் இங்க? இந்த சம்பவங்கள் இரு சம்பவங்களுமே நாம ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்ம இது வந்து கடந்து போகக்கூடாது. நாம ஒரு பிரச்சனை வரும்போது அதுக்கான ஒரு சிந்திப்பு, ஓகே இதெல்லாம் இப்படி நடக்குதா, இதெல்லாம் நடக்கக்கூடாது, எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது அப்படின்னா நாம முன்னெச்சரிக்கையா அவங்களுக்கு கரங்கோர்த்து அவங்களுக்கு வலுவா இருக்கணும், நாம வந்து துணை நிற்கணும் அப்படிங்கிறத என்னோட கருத்து. அதனாலதான் இந்த ரெண்டு வீடியோ ரெண்டு விஷயத்தையும் நான் பேசணும்னு கட்டாயத்தில் இருக்கேன். இது பேசுனாலதான் உங்களுக்கு தெரியுது. நீங்க போய் 10 பேர்த்து சொல்லுவீங்க, ஓ இப்படி எல்லாம் நடக்குதோ, அதிகார வர்க்கத்துல என்ன வேணாலும் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரிய வரும்ல, இவங்களெல்லாம் இப்படி வச்சாதான் அப்படின்ட்டு. அதனால அப்படிப்பட்ட ஒரு அதிகார வர்க்கம் நமக்கு வரணுமா அப்படிங்கிற தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. அப்படிங்கிறத சிந்திச்சு பார்த்து 2026ல நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் நல்ல நாடாக உருவாகும் அப்படிங்கிறத என்னோட கருத்தா சொல்லிட்டு அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பத்தி போயிருவோம். தமிழக வெற்றி கழகத்துல என்னப்பா விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, sengottaiyan அவர்கள் உங்களுக்கு தெரியும், தலைமை ஒருங்கிணைப்பாளரா இருக்கிறாரு. கொங்கு மண்டலத்தை ஃபுல்லாவே கிட்டத்தட்ட 64 தொகுதிகள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அவர் வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட மனிதர் இன்னைக்கு வந்து ஒரு உருக்கமான விஷயத்தை சொல்றாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் பேசிட்டு இருக்கும்போது, நான் ஒரு திக்கற்ற சூழ்நிலையில என்ன பண்ணணும் ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவருக்கு ஒரு ஆதரவு கொடுத்தவர் தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காரு. ஆமாங்க, அவர் ஒரு குழப்பம், இங்கிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து எடுத்துட்டாங்க, நம்ம இங்க போறதா அங்க போறதா அப்படின்னு ஒரு குழப்பம் எப்படிப்பட்ட மனுஷனுக்கு வரும் இல்லையா? அப்படிப்பட்ட மனுஷனுங்க தைரியம் கொடுத்தது தளபதி விஜய். என்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் தளபதி விஜய்க்காக இருப்பேன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. உண்மையிலே சொல்றேன், அவரோட வயசுக்கு அவர் எவ்வளவு ஒரு அனுபவத்தை பார்த்திருப்பார் அரசியல் ரீதியாக. அப்படிப்பட்ட அரசியல் ரீதியாக பார்த்த sengottaiyan அவர்களே இன்னைக்கு வந்து தளபதி விஜயை பார்த்து இவர்தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு ஒரு சொல்றாருன்னா, சாதாரணமா அவர் வாயிலிருந்து வர்றத மனசளவுல இருந்ததுனால மட்டும்தான் அந்த வார்த்தை வந்திருக்குது அப்படிங்கிறதா என்னோட கருத்து. இதை பத்தி உங்களோட கருத்து என்னங்க? உண்மையிலுமே தளபதி விஜய் வந்து அந்த நெருக்கடியான சூழ்நிலையில வந்து இவர் மட்டும் கிடையாது, ஏதாவது ஒரு மனுஷனுக்கு உதவினாரா இல்லையா? நிறைய சம்பவத்தை சொல்லலாம். கடந்த கால வரலும் மீனவர்கள் பிரச்சனையில இருந்து அனிதா அந்த இறப்பு வரைக்குமே வந்து கூட நின்று ஒரு ஒரு ஆறுதலாகவும் பண பொருளாதார ரீதியாகவும் உதவி பண்ணுவார் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. நீங்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் மாற்று கருத்தா இருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நாம தெரிஞ்சுக்குவோம். ஓகே, இது வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து இங்க பேசி இப்படி எல்லாம் வந்துகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு விஷயத்த வான் பண்ணிருக்காருங்க. என்னடா வான் பண்ணிருக்காரு, என்னடா வான் பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து மாவட்ட செயலாளர் 6க்கும் மேற்பட்டோர்கள் சும்மாவே இருக்கிறாங்க. எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு கட்சி பணிகளையும் எந்த ஒரு ஓட்டு, அதாவது நம்மளோட உறுப்பினரை சேர்க்காமையும் கட்சி வளர்ச்சிக்காகவும் எந்த ஒரு செயலும் செய்யாம ஐடியலா அப்படியே சும்மாவே உட்காந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்து எடுத்து காட்டுறாங்க. கூடவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கூட ஒரு டீலிங் வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஆதவ அர்ஜுனா போட்டதா ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. ஓ, இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. சொல்லாமையா பல சம்பவங்கள்லாம் கடந்த வாரங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அங்க வரவும் இங்க இங்க தூக்குறாங்க, இவங்களுக்கு பொறுப்பு கொடுக்காம அங்க வண்டிக்கு முன்னாடி போய் நிக்கிறது, இங்க வண்டிக்கு முன்னாடி, அதெல்லாம் சாதாரணமாலாம் இல்ல. சும்மாலாம் தூக்கி எஞ்சிட மாட்டாங்க, சும்மாலாம் வந்து கட்சி விட்டு நீக்கி வைக்க மாட்டாங்க, சும்மாலாம் பொறுப்பு கொடுக்காமலாம் வச்சிருக்க மாட்டாங்க. கடின உழைப்பாளி எவனோ, கட்சிக்காக உழைத்தவர்கள் எவனோ அவங்களுக்கு கூடவே இருப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு, அதனால அவங்க வந்து விலக்கி வைக்கிறாங்க. இதுல எனக்கு தெரிஞ்சு பணம் வாங்கிட்டு செய்யறாங்க அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியலங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை தமிழக வெற்றி கழகத்திற்குள்ள நடக்கல அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து. மேபி உங்களுக்குள்ள ஏதாச்சும் வந்து ஒரு உட்கட்சி, அதாவது உட்கட்சின்னு சொல்ல முடியாது, உங்களுக்குள்ளேயே ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லிக்கலாமா, ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளேயோ இல்ல உங்களுக்கு அந்த பதவி கிடைக்கலன்னு ஒரு பொறாமையிலையோ அப்படி வேணா நீங்க உங்களுக்குள்ள சொல்லலாம். தமிழக வெற்றி கழகத்தில் அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை. அதனாலதான் தளபதி விஜய் அவர்கள் வந்து யார் யாரெல்லாம் அந்த 6க்கு மேற்பட்ட வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கிறதே, சும்மா உட்காந்துட்டுலாம் பதவி வாங்க முடியாதப்பா, தயவு செய்து அடுத்த ஒரு மாசத்துக்குள்ள நீங்க பக்காவான, அடுத்த ஒரு மாசமா குயிக்காவா சொல்லியிருக்காரு, கூடிய விரைவில் உங்களுடைய ப்ரோக்ரஸ் நல்லா இருந்த மாவட்ட செயலாளர் அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிப்பேன், இல்லை என்றால் அதை தூக்கி எறியப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு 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 தேவையில்லாத விஷயம் தான் எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா, நீங்க தேவையானதை செஞ்சா இவர் தேவையில்லாத வார்த்தைகள் எதுக்கு விடுறாரு?
தேவையானதை செஞ்சு தேவை அப்படியே ஒரு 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 தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏற்கனவே ஒரு மாசான ஒரு பிம்பம் உருவாகிட்டு இருக்கு. அதை நாம பண்ற செயல்களால் அப்படியே பிம்பத்தை உடைச்சிட வேண்டாம் அப்படிங்கிறத என்னோட கருத்தா சொல்லி இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.